கம்பி கட்டின கதை தீபாவளிக்கு ரிலீஸு அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு சிறப்பான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இதில் வந்து ஒருத்தராக பற்றி பேசுவோம் இந்த டைரக்டர் ராஜநாதன் இருக்கார் பாருங்க அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கதை இந்த மாதிரி கதை இப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னார் நான் அவர் சொல்கிற அப்படி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன் இவர் தொப்பியை கழட்டிட்டு பேசுவாரா தொப்பியை கழட்டாமல் பேசுவாரா இல்லை பேச்சு வச்சுருக்காரா இல்லை விக்கு வச்சுருக்காரா இல்லை என்ன மாதிரி வழுக்கையா இல்லை சொட்டையா மொட்டையா என்னடா செஞ்சுருக்கான்னு தெரியல அப்புறம் நான் கேட்டேன் கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது காசு வாங்கியாச்சு நடிக்க போகிறான் ஒன்றும் பிரச்சனை இல்லை சேவ் பண்ணியிருக்கலாம் என்ன மாதிரி வழுக்கையான்னாரு சத்தம் போடாதீங்க என்ன அப்படின்னாப்புல சரி ஓகே உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாச்சு தம்பி டைரக்ட் பண்ணார் நம்ம பண்ணிட்டோம் அதுக்கடுத்து இந்த ரவி சார் ப்ரொடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா அவருக்கு நம்மளுக்கே தெரியாம நிறையா பேர்த்துக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கீங்க புது புது ஹோட்டலாக கூப்பிட்டு போய் முருகானந்தத்தை சாப்பிட வச்சுருக்கீங்க ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வச்சுருக்கீங்க எனக்கு மட்டும் பட்டையை போடப்பட்டு நட்டி சாரோட ஆட விட்டுருக்கீங்க ஆ சரி இருந்தாலும் பரவாயில்ல ரிலீஸ்க்கு ஒரு வாரம் இருக்குது ஒரு நாலஞ்சு கடை பிரியாணி கிடைக்கும் கூப்பிட்டு போயிருங்க ஓகே சார் அவங்க டீம் எப்படின்னா ப்ரொடியூசர் சார் இந்த இந்த டைரக்டரு ராஜநாதன் எல்லாருமே ஜிம்முக்காரங்க ஜிம்மு கெட்ட வழக்கமே கிடையாது எப்போ பார்த்தாலும் காலையில் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட்டு சாயந்தரம் மூணு மணி நேரம் ஒர்க் இருக்கட்டு எவனாவது சீட்டு குடிச்சுருந்தா கூட அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க தண்ணி அடிக்கிறவனை பார்த்தா பத்து அடி ஓடி போயிடுவாங்க இவங்க இவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்து என்னடா பண்ணுறது அப்படின்னா இல்லை சார் காலையில் இருந்துச்சுங்களா சார் படிக்கணும் போங்களே சார் ஸோ இன்னைக்கு காலையில் ஈவினிங் போய்க்கலாம் சார் எச்சு சார் இன்னைக்கு நல்லா சார் தோக்கிங்க சார் ஒர்க் பண்ணுவோம் சார் டயப் பண்ணுவோம் சார் ஸோ இந்த விட்டு எடுத்துக்கேன் சார் சார் இங்கிட்டு போங்க சார் அங்கிட்டு போங்க தட்டை பார்ப்புறேங்க சாப்பிட்ற இது கொலஸ்ட்ரல் எதுவும் நீங்கள் தோக்கி அது நீங்கள் அந்த காலத்தில் தப்பிக்க முடியாது போல் அப்படிங்கிற அளவு அவங்க பயங்கரமான ஃபிட்டு ஸோ இந்த படத்துக்கு நம்ம போயிட்டோம் படம் வேலை பார்க்க போகிறோம் நட்டி சாரோட நடிக்க போகிறோம் நட்டி சார் அது வந்து முருகானந்தத்தை சொல்லிடுவோம் முருகானந்தம் வந்து எனக்கு ஒரு படம் வந்து கபாலி டாக்ஸ்க்கு முன்னாடி போகிற ஒரு படம் நடித்தோம் அந்த படத்தில் கொஞ்சம் மீட் பண்ணோம் அதெல்லாம் பேசணும் வச்சோம் எனக்கு தெரியல எனக்கு அவருக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியாது ஆனால் எனக்கு அவரை முருகானந்தத்தை ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எங்கள் டைரக்டர் மணிவண்ணன் சாரோட சின்ன சாயலில் இருப்பார் அதனால் எனக்கு அவர் வந்து முருகானந்தத்தை பிடிக்கும் நல்ல ஹியூமரு நல்லா பேசுவார் நான் ஒன்று சொன்னேன்னா அவர் ஒன்று சொல்லுவார் அது மாதிரி இருக்கும் இது மாதிரி இருக்கும் அது நிறையா இருக்கும் இப்போது அவரோட அந்த ஒர்க்கு அந்த ஒர்க்கு அந்த சின்சியாரிட்டி எல்லாமே இருக்கும் இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்களா இடையில இடையில தப்பு தப்பாக பேசுகிறேன் நிறையா பேர் ஃபுல்லாக பேப்பரில் வெற்றியை பார்த்துட்டு தான் நாங்கள் ஷூட்டிங்கே போவோன்னு தயவு செய்து பொய்யாக சொல்லி தொலைங்க அதை விட்டுட்டு அங்கே தான் போய் எழுதுவோம் அங்கே தான் போய் எழுதுவோம் அங்கே தான் போய் எழுதுவோம்னா இவங்க என்ன தான் செய்வாங்க மற்ற நேரம் அடுத்த புலீசர் நினைப்பார்ல அங்கே தான் போய் பேசுவோம் அங்கே தான் மாறும் உடனே உடனே சொல்லுவார் இவர் ஒன்று சொல்லுவார் அவர் ஒன்று சொல்வார் அவன் சொல்லிடுவாங்க சொன்னால் விளங்கிடும் சார் பேப்பரில் உட்காந்து படித்து கிடிச்சு பேப்பரில் வெற்றியை பார்த்துட்டான் சார் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம் இந்த ஃபுட்டேஜ் எண்பது அடிக்கு மேலே தான் சார் போவோம் மூணு லென்ஸ் தான் சார் எட்டு சாட்டு பதினாறு அதை டிவைட் பண்ணிக்கிறோம் சார் இது ட்ராலி இது ட்ராக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் சார் போகும் சொல்லி தொலைங்க அங்கே போய் தான் பண்ணுவோம் அங்கே போய் தான் பண்ணுவோன்னு அப்போ அடுத்த பொடி சார் உங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுப்பாங்க எப்போ இவங்க அங்கே தான் வந்து பண்ணுவாங்க அவங்க அங்கே தான் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எப்படி ரூம் போட்டு கொடுப்பாங்க எப்படி சோறு கொடுவாங்க அப்படின்னு சொல்லு அதை பொய் சொல்லி போலாதுங்க புரியுங்களா உங்களுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு அதனால் அதனால் எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேராக தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க அடுத்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க நான் மறந்துட்டேன் மைக் டேக்ஸனை கூப்பிட்டு வந்து இங்கே கபடி உள்ள சொன்னாங்கன்னு ரவி சர்சனர் என்னை கூட சொல்லியிருக்கலாம் சார் உசேன் போலிட்ட கூப்பிட்டு வந்து இங்கே பட்டை விட வந்துருக்காங்கண்ண உசேன் போலிட்ட கூப்பிட்டு வந்து சிங்கப்பிள்ளைய பட்டை விட என்னையும் என்னன்னு சொல்லியிருக்கலாங்க சார் அடுத்த பங்க சொல்லுங்க சார் இது போகிறோம்ல அங்கே போறோம்ல அங்க சொல்லி விடுங்க கொஞ்சம் சம்பளம் ஏறட்டும் ஏறிட்டாலும் அவங்க கொடுத்துட்டாலும் நம்ம வாங்கிட்டாலும் அடுத்து ஒரு மனுஷன் எப்ப பேரை மாற்றலாம் எப்ப பேர் வைக்கலாம் இந்த பேர் குழப்பத்திலே சாம்மிசன் பாரு நிறைய பேர் மறக்க போறாங்க ஜாபா சுந்தரேசன் இன்னும் பத்து வருஷம் கழித்து புல்லட்டு புருஷோத்தமே அதுக்கடுத்து இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு டிவிஎஸு சின்ன சாமி சரி உங்கள் இஷ்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சுங்க ஆனால் இந்த ஜாவா சுந்தரேசனை நான் தெனாமும் சாவா சுந்தரேசனை சாம்சு சாவா சுந்தரே சாம்சு சாவானா சாம்சு சாம்சு அப்படின்ட்டு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீங்களே ஒரு தடவை சாவா சுந்தரேசன் மெசேஜ் அனுப்ப போகிறீங்க நான் சாம்சுட்டு கேட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்ல போகிறேன் பாரு சட்ட சரி போங்க இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு சிறீ நின்ஞ்சின்னு கூட சொன்ன ஈரேன்ட்ட மேலே வரும்போது என் பக்கத்தில் உட்காருமான்னு யாரோ சீட்டை காட்டி சீட்டை காட்டி நகட்டி விட்டார் அந்த பிள்ளையை எட்டி பார்க்க வேண்டியது அந்த பிள்ளை துபாய் போயிடுச்சு எங்கே பார்க்குறது சும்மா நாள் உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு என்னம்மா நல்லா இருக்கியா நம்மளுக்கு தெரிஞ்ச நாலு இங்கிலீஷ் வார்த்தை ஹலோ ஹவ் ஆர்வ ஆர் யூ வென் யூ ஏ கம் வென் யூ ஆர் பேக் அதில் மூணு வாரத்துக்கு அது புரியலை சும்மா நாள் இருங்க சார்ச்சு அப்புறம் செகண்ட் ஹீரோனி அந்த பொண்ணு நல்லா நடிச்சிச்சு அழகாக இருக்காங்க ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க அவர் செகண்ட் ஹீரோ அந்தால் பார்க்க திரும்பி பார்க்க கூடாதுன்னு வச்சுட்டேன் அந்தாலும் இப்படி உடம்பு வச்சுருந்தாங்கன்னா நம்மளாம் என்ன செய்யறது எதுக்குத்தான் இப்படி வச்சிருக்காங்களோ வீட்டுக்கெலாம் போக மாட்டேங்களா சின்னையே வா பொறுத்து கிடப்பேன் அடுத்தவன் பற்றி நினைக்கவே மாட்டே குடும்ப அவனு எல்லாம் நினச்சா சோறு தீங்கிறது இல்லை குடிக்கிறது குடிக்கிறதில்ல ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிக்கிறது இல்லை இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க அப்பளம் அப்பளமும் ஊருகா ஈராயெல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கானே அவனை அப்படியே பார்க்குறது முறைச்சி பார்க்குறது உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோம்மா நட்டி சார் ஐ யூ சார் கடவுள் நடிச்சாச்சு ஒர்க் பண்ணியாச்சு என்னடா செய்ய போகிறோம் எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம் என்ன செய்ய போகிறோம் பிழைச்சிரும்ப இந்த சினிமாவில் நம்ம கப்பல் கரையேறிடுமா என்னடா செஞ்சிரும் யார் தடையத்தையாக பால பண்ணிட்டு போயிருமா இல்லை நம்ம தடம் பதிச்சுடுவோமா அப்படியே ஒரே குழப்பம் நான் கடவுள் போஸ்ட்டை பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏவிஎமில் என் மனைவிக்கு ஃபோன் பண்ணுறேன் நாளைக்கு படம் ரிலீஸு ரிலீஸ் ஆனோடனே நான் வந்து தனம் வந்து பத்தாயிரரூபா கேட்க போகிறேன் அப்படியாங்க கொடுப்பாங்களா கொடுப்பாங்க கொடுப்பாங்க பெரிய படம்ல இல்லை அதனால் நீங்கள் நடிக்கணும்னு பத்தாயிரரூபா விடுவாங்க ஒரு இருபது நாள் கழிச்சு முன்னாடி ஃபோன் பண்ணான் யாராவது கூப்பிட்டாங்களான்னு கூப்பிடவே இல்லை ஏன் பத்தாயிரரூவா கரீங்க ஒரு ஐயாயிரம் ரூபா கழுங்க போதும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் சரி ரூபா வரைக்கும் தான் ரூபா கட்டா தருவாங்களான்னு வரவே இல்லை மாயிண்டி குடும்பத்தான் ரிலீஸ் ஆயிடுச்சு படகிட்டு அதுக்கப்புறம் ரவி மரியாட்ட வந்து எனக்கு ஃபோனு பங்களி வாங்க ஒரு படம் பண்ண போகிறேன் மிளகான்னு ஒரு படம் பண்ண போகிறேன் நீங்கள் நடிங்க யார் ஹீரோ நட்டின்னு ஒருத்தர் பிஆர் விஜயலட்சுமி டாண்டாக இருந்தார் ஆமாம் ஆமாம் மணிவன் இருந்தார் ஆமாம் ஆமாம் தெரியுமே எங்கள் சுந்தர் சார் சார் ஒரு ஃப்ரெண்டு வாங்க அப்படின்னாரு ட்ரெஸ்ட்டு போகிறதுக்கு போனேன் மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு சார் நீங்கள் இந்தியிலெல்லாம் நிறையா படம் பண்ணிருக்கீங்களே கேமரா கேமரா மேனாக பண்ணிடுங்கள் ஆமாம் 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 நீங்கள் பரம்புடி தானே கமல் சார் ஊர் ஆ என்னென்ன ஹிந்தி படம்லாம் பண்ணியிருக்கீங்க ஆ தமிழ் படம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க மனப்போடல சார் அது அந்த படம்லாம் ஆ இதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ண போகிறேன் அவருக்கு ஓ இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு டிராவில் இருந்து ஒரு நாலு லட்ச ரூபாய் செக் கொடுத்தாரு நாலு லட்ச ரூபாய்க்கு இந்தாங்க வச்சுக்கங்க வச்சுக்கங்க சார் ஷூட்டிங் வாங்க போகலாம் எத்தனை நாள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க ரவி முப்பது நாள் சொல்லுங்க படம் படத்தை இருந்து முடிச்சுட்டு வந்துடுவோமா அப்படின் சார் அப்படின்னும் படம் பெரும் இல்லாதா போயிட்டோம் நானும் நண்டி சார் தான் ரூம்லேயே இருப்போம் நான் அவர்கிட்ட பேசுவேன் இவர் என்கிட்ட பேசுகிறோம் அன்று ஆகாஷ் இப்போலேருந்து அவர் தம்பி ஹிந்தி படத்துலேருந்து இங்கிலீஷ் படத்துலேருந்து நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் ஒரு நாள் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வந்து நான் பேசுகிறேன் நைட்டு ரொம்ப மணிக்கு அப்போ யாரோ ஒருத்தன் வந்து செல் எடுத்துகிட்டு வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறேன் நான் என்ன ஒழுங்காக போயிரு அடி வாங்க போடா இந்த மாயாண்டி குடும்பத்தார் கிட்டனால என் கூட ஃபோட்டோ எடுக்கணுனேன் போடான்னு சொல்லி சத்தம் பண்ணிட்டேன் அவன் போனவன் இருபது பேரை கூட்டிட்டு வந்துட்டான் என்னை அடிக்கிறது அந்த படத்தில் உளு சார் அடிக்கிறாங்கடா வந்து என்னை அடிக்கணுங்கிறாடா நம்ம ஊரில் மதுரையில் திருப்பூரம் கொண்டத்தில் நம்மளை அடிக்கணுங்கிறான்டா அவனை வாடான்னு சொல்லி அப்படியே ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க இவருக்கு தெரிஞ்சிருச்சா சிங்கப்பள்ளி சார் ஏதோ சொன்னாரா அந்த திருப்பூரம் கொண்டத்துலேருந்து அடிக்க வந்துட்டாங்க சார்னு இவர் வெளியே வந்து கையில் வேஸ்ட்டி மடிச்சுக்கிட்டே விடாவே யாரா என்ன நடிச்சுக்கிட்டேன் கத்துராரு அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க சிங்கம் புலி வீட்டுக்குள்ள தூங்குது பயந்து போய் தூங்குது பரம்புக்குடி கரு கத்துறாரு நாளில் ஒழுங்காக வெளியே நம்மள நம்மளை அடிச்சு கல்லை விட்டு விடா நான் படுத்திருக்கேன் இவர் பன்னெண்டரை மணி வரைக்கும் அவங்க போனால் அடிச்சுப்படுத்தி விட்டார் அது மாதிரி நிறைய இன்ஸ்டன்ட் மிளகாயில் ஆரம்பித்தது போன வருஷம் உலகம் ஃபுல்லாக ஒன்று மகாராஜா வரைக்கும் அவர் கூட நான் இருக்கேன் என் கூட அவருக்கு இந்த படம் கேரக்டர் எப்படி பண்ணலாமா பண்ணாமா என்ன பாம்பேலேருந்து ஃபோன் பண்ணுறேன் வாங்க பண்ணிக்கலாம் வாங்க பண்ணிக்கலாங்கிறது மகாராஜா படத்தில் டெய்லி நைட்டு அன்றாட் கேஷியப்பை கூப்பிட்டு வச்சு இவர் தான் பிள்ளை இவர் தான் பிள்ளை அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார் இப்போ சதுரங்க வேட்டை மாதிரி இந்த படம் தம்பி கட்டும் கதையும் ஒத்துனுக்கு இப்போ நான் ஒருத்தன் கேட்டேன் இந்த மாதிரி ஏமாத்துகிற மாதிரி நீங்கள் உலகத்தை ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரியே நிறையா கதைகள் வருது உங்களவே அணுகிறார்களே அது என்னன்னு கேட்டேன் இவருக்கு என்னென்னா ஒரு நாளைக்கு நான் ஒரு தடவை சாமி கும்பிடுவேன் ஒரு நாளைக்கு காலையில் இருந்துச்சுன்னு குளிச்சேன்னா சாமி பிடுவேன் குளிக்கலைன்னா சாமி கிட சாப்பிட்ற முன்னாடி சாமி விடுவேன் இல்லையா சார் சாப்பாட்டு எடுத்து எப்படி விடுவாங்க சாப்பிட்றக்கு முன்னாடி மூணு நிமிஷம் சாமி விடுவாப்புல காப்பி குடிக்கிற முன்னாடி நாலு நிமிஷம் சாமி விட்டுவாப்புல தூங்கும்போது சாமி விடுவாப்புல ஃப்ளைட்டு ஏறுறக்கு முன்னாடி சாமி கும்பிடுவாப்பு இறங்கினோடனே சாமி விடுவாப்புல யாராவது யாருக்காவது ஒரு ஒரு திட்ட பேசினோடனே தேங்க்ஸ் தாங்க தேங்க்ஸ் அப்படி கும்பிடுவார் என்னென்னு மூசிவார் அவர் வந்து சதுரங்க வட்டையில் ஊரே ஏமாத்துகிற மாதிரி பண்ணுறேண்ணா எப்படி இப்போ என்னையை பார்த்தோன்னே சொல்லலாம் இல்லை ஒரு பச்சைக்கார நான் அடின்னு நான் அதுக்கு அடுத்த படத்தில் லூஸாக நடின முன்னாடி வைப்பான் உன்னை பார்த்து கரெக்ட் எழுதுவாங்களா இல்லை எழுதியாங்க அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன் சகோதரன் நட்டிகிட்ட கேட்டேன் என்ன என்னது அப்படி அவர் கதை கேட்குறாங்க ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காரு அவர்கிட்ட அந்த டேரெக்ட்டை கேட்டிருக்காரு சச்சி சச்சி இந்த படத்தில் நான் நல்லவனாக கெட்டவனா வேலுநாயகர் மாதிரி கேட்டிருக்காரு நல்லவனாக கெட்டவனா அதுக்கு அவர் தெரியலேன்ருக்கார் அதுக்கப்புறம் ஏன் தெரியல நீங்கள் தானே கதை எழுதுனீங்க நீங்கள் காசு நல்ல நல்லவர் காசு கூட கெட்டீங்கன்னா கெட்டவர் இருக்கா சரி நான் வந்து நல்லது கெட்டவனாவே ரெண்டு பயன்ட்ருக்காரு அவன் குழம்பி பையன் வரல அவன் எங்கே போனான்னு தெரியல ஸோ இந்த படத்தில் என்னன்னா இந்த படத்தில் சாரோட கேரக்டர் மாதிரியே என்னோட வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்கு எங்கள் ஊர்லேயும் நிறையா பேர் ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க நான் ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு போய் இவர் ஃபாரின் அனுப்புகிறாரு உங்கள் பாஸ்போர்ட்லாம் கொடுங்க இவருக்கு பணமெல்லாம் கொடுங்க அப்படி இப்படின்னு சொன்னேன் வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு ரெண்டு ஆளாக கூப்பிட்டு போகிறேன் எழுபதனாயிரம் ஒரு லட்சம் எண்பதாயிரம் ஆளுகளை கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன் அந்த ஆளும் காசு வாங்கிட்டே இருந்துட்டு என்னடா இருந்தாலும் நம்மளுக்கு பெரிய பிஆர்ஓ வரையான் நம்ம ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கை கொண்டு வர்றான் நிறைய பேரை கூப்பிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு தம்பி உன்னோட ஆசை என்னான்னு கேட்டால் நான் தினை சார் சினிமா எடுக்கணும் சார் டைரக்ஷன் பண்ணணும் சார் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் தம்பி ஆனால் ஒன்றே ஒன்று நான் ஒரு டைட்டில் சொல்லுவேன் அதுக்கு நீ கதை பண்ணு நான் பணம் பண்ணுறேன் என்ன சொல்லுங்கள் சார் போலீஸ் என்ன செய்யும் ஆ போலீஸ் என்ன செய்யும் சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன் அந்தாலும் காசு வாங்கி போட்டுக்கிட்டே இருக்காப்புல நானும் போலீஸ் என்ன செய்யும் போலீஸ் என்னடா செய்யும் எப்படி செய்யும் எதை செய்யு எழுதிக்கிட்டே இருக்கேன் ஒரு நாள் காசு வாங்கினேன் ஓடி அந்த ஆளை தேடுறேன் தேடி தேடி பார்க்குறேன் அந்த ஆள் ஆளவே காணாம் அந்த ஆள் எந்த ஊரில் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு அந்த வீட்டில் போய் இப்போ வாங்கிவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம் போனால் அவன் சம்சாரம் கறிக்கொட்டையில் பல் விளக்கிட்டு இருக்கு இவன் குண்டு போன காசு பதினாறு லட்ச ரூபா எப்படி கிடைக்கும் கோபால் பல்படினா கூட கொடுத்துருவாங்க கறிக்கொட்டையில் வளைக்கிட்டுரு சரி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஆறு மாதம் கழிச்சு அந்த ஆள்கிட்ட போலீஸு அவர் அந்த ஓடிப்பானார்ல அவர் நம்பர் கிடச்சிச்சு நான் ஃபோன் பண்ணேன் ஹலோ என்ன நினச்சிக்கிட்டு திருநெல்வேலி டிஎஸ்பி எங்கள் சொந்தக்காரர் மெட்ராஸில் இருக்க அவர் சொந்தக்கார் எங்கள் மினிஸ்டர் அவர் அவர் எங்கள் எம்எல்ஏ அவர் வார்டு கவுன்சிலர் அவர் தூக்கிடுவோம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் தம்பி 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 உனக்கு ஒரு டைட்டில் சொன்னேன் அதை சொல்லுப்பா அப்படின்னார் போலீஸ் என்ன செய்யும் வச்சிருப்பா தம்பி போலீஸ் வச்சு தூக்கிடுவேன் உன்னை உள்ளே வச்சு போய் அப்படி இப்படின்னு சொன்னேன் தம்பி உனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செல் நம்பர் கொடுத்தேன் என்னாச்சு போலீஸ் என்ன செய்யும் வச்சிருப்பா அப்போ அவர் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டார் நம்மளுக்கு அது தெரியலை இது மாதிரி ஏமாத்துகிற ஆள்கள் நிறைய பேர் இருக்காங்க சதுரங்க வேட்டையில் இருக்கட்டும் இந்த படமும் பாருங்கள் ஏமாத்துறவங்க இப்படிலாம் ஏமாத்துவாங்க ஆசையை தூண்டுவாங்க நீங்கள் நேர்மையாக இருங்க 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 அப்படி தான் சொல்லிட்டுருக்கோம் அப்புறம் எங்கள் ஊரில் இன்னொரு ஆள் ஏமாத்துறாங்க வாங்க நாளைக்கு ஃபாரின் போகலாம் எல்லாத்தையும் ஏற்றுனார் பதினஞ்சு இருபது பேர் ஏற்றுனார் ஏற்றுன நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நான் அனுப்பவே இல்லை ஒரு நாள் நாளைக்கு வாங்க ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஏறில்ல ஞாயிற்றுக்கிழமை வாங்க நாளைக்கு வாங்கன்றாங்க நாளைக்கு ஏற்றலை உடனே அவங்க என்ன போனாயே என்ன சார் இன்றைக்கி ஃப்ளைட் ஏற்றுறேன்னு என்னாச்சு என்ன ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட் லீவு ஏர்போர்ட்டு லீவு பூட்டிகிட்டு சாவி எடுத்து போயிட்டார் செக்யூரிட்டி நீ வாங்க திங்கட் தான் என்ன மாதிரி சொல்லிடுறான் பாரு இப்படியாக மாற்றிருக்கான் பாரு எங்கள் சொந்தக்கார பொம்பளை ஒன்று இருக்குது எங்கள் மாமன் ஒருத்தன் ஏதோ வஞ்சிக்கிட்டே இருக்குது வேலைக்கு போக போகமாட்டான் வேலைக்கு போக மாட்டேன் வஞ்சிக்கிட்டே இருக்குது அவன் புண்டாட்டி தொல்லை தாங்க மாட்டான் எங்கள் மாமி என்கிட்ட ஓடி ஒழிஞ்சிட்டாப்பு புண்டாட்டி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு புதுசனாக காணாம போனோடனே கேட்குது நான் புருஷனை காணாம் இப்படிலாம் வந்திங்கன்னா இப்படிம்மா புதுசாக இருமா சரி எப்படியா கண்டுபிடிச்சி கொடுங்க சரிம்மா அவன் போட்டா கொடுப்பான் இந்த பொம்பளை அந்தம்மா போட்டா கொடுத்துருக்கு ஏமா காணா புது புதுசு தானே ஒரு புருஷன் போட்டாவை கொடுமான்னு இருக்கார் இல்லைங்க இந்த போட்டாவில் விளம்பரம் கொடுங்க நான் காணா போனேன்னு நான் போய்ட்டே நான் வீட்டுக்கு வேணும் நம்ம பிடிச்சிக்கலாம் புரியுதுங்களா எங்களுக்கு ஆக இப்படி எல்லாமான ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைகள் ஏமாற்று வேலைகள் எல்லாமே இருக்கும் சமூகத்தில் எல்லாமே இருக்கும் இந்த கம்பி கட்டின கதையில் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா யார் யார் எப்படியெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் முருகந்த திட்டல கேப்பேன் டைலாக் என்ன சொல்கிறேன்னு நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு ஆசிரமத்தை நடத்து என்ன சொல்ல வரியை பாட்டாக்கு பாட்டை வரியாக்கும் பார்ப்பேன் வரியை எப்படி பாட்டாக்குறது பாட்டை எப்படி வரியாக்குது நிலவு வந்ததும் மலர் இருந்ததா மலர் இருந்ததும் நிலவு வந்த பாட்டு தானே அதை வரியாக்கு நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா மலர் வந்தது நிலவு வந்ததா ஆ அதுதான் பாட்டாக்குறது வரிய பாட்டாக்கு பாட்டை வருது கிளைமாக்சில்லாம் ஒரு நாள் முருகானந்தத்தை கட்டி பிடிச்சேன் நானும் அவனு பேசுவோம் என்னென்னமோ சொல்கிறீங்களே சாமி இந்த ஆசிரமத்தை எப்படி காப்பாற்றுறது அதுக்கு நட்டி சார் சொல்லார் பணக்காரனை பார்த்து ஏமாத்து என் பேரை காப்பாற்று என்ன சிரி பேசிட்டு சிரிக்கிறார் நட்டி நான் சிரிச்சிட்டு பேசுகிறேன் என்னாச்சு பணக்காரனை பார்த்து ஏமாற்று என் பேரை காப்பாற்று பாருங்க ஸோ இந்த மாதிரியான நிறையா பஞ்சர்ஸ் இந்த படத்தில் இருக்குது கம்பிகர கதை ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நண்பனுக்காக ஒரு படம் பண்ணிடுறார் நண்பனுக்காக நல்லா ஒரு ரெண்டு புரோட்டா ரெண்டு புரோட்டா வாங்கி தருவேன் எதாவது சரக்குறதுக்கு என்ன சரக்கு வாங்கி தருவேன் எதாவது ஊர் போகிறேன் காசு கொடுப்பேன் தேங்க்ஸ் அப்படியேன்னா ஒரு ரூபா கொடுப்பேன் அதுக்கு மேலே அப்படியே ஆட்டம் காட்டுவேன் தரவே மாட்டேன் ஆனால் இருந்தாலும் பல கோடிகளை போட்டு நண்பனுக்கு படம் எடுத்துட்டு ரவி சார் உங்கள் புண்ணியத்தில் உங்கள் டைரக்டருக்கு அமேசான் காட்டுக்கு அனுப்பி அவருக்கு முடி வளர்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தம்பி நீ போயிட்டு வரல ரெண்டு பாட்டிலும் எனக்கு வாங்கிட்டு ரமேஷ் சார் இந்த விழா நாயகன் மியூசிக் டைரக்டரு சூப்பராக பண்ணியிருக்காரு மியூசிக் நல்லா பண்ணியிருக்கார் அவர் வயசுக்கு இன்னும் நிறைய உயரங்கள் இருக்குது நிறைய காலங்கள் இருக்குது இப்போ தான் அவங்க தம்பியோட ஃபோட்டோகிராஃபியில் ஒரு படம் பண் நான் பண்ணிட்டு வந்தேன் சூர்யா படத்தில் ஆ சூர்யா அவர் கேமராமேன் படத்தில் பண்ணிட்டு வந்தேன் எடிட்டர் ஃபாசில் எப்போ சார் வீட்டில் இருந்தாலும் போனாலும் அவர் தான் இருப்பார் ஒரு படம் பண்ணுறோம்னே அனைவரும் படம் பண்ணுறமே அன்னே ஒரு படம் பண்ணுறோம்னே ஒரு படம் பண்ணோம்னே தலைவர் அதில் ஒரு ஐம்பது நேரம் உட்கார இது அமிச்சாச்சினே இல்லை தலைவர் அதை ஒரு ஐயோ அதெல்லாம் அன்றைக்கே அமிச்சாச்சினே அப்படின்னு டோவிப்பார் சரி வேறு எதாவது உரக்க கேட்டோம்னா அடுத்த படத்தை கூப்பிட மாட்டேன் ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நம்ம சொல்லணும் வந்துருச்சு பாசில் அப்புறம் சாம்ஸு ஹீரோயின்னு செகண்ட் ஹீரோ செகண்ட் ஹீரோயின் எல்லா டெக்னீஷியன்ஸும் எனக்கு எனக்கு சாங் இல்லையோ இல்லையான்னு நினச்சேன் அப்புறம் ஒரு ஆசிரமத்தில் ஒரு சாங் இங்கே போட்டு விட்டு அதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க கோதண்டன் சொல்லிச்சு அது எல்லோரும் நடிகர்கிட்ட நடிகர்கள் எதுவும் செய்யலையே நடிகர்கள் எதுவும் செய்யல ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கோதண்டம் அந்த கம்பெனி தான் காசு கொடுக்கும் ஒருத்தட்ட ஒரு டிரைவராக எவ்வளோத்தோன்னா அந்த ஓனர் தான் காசு கொடுப்பார் நம்மளுக்கு உலகமே கொடுக்குது உலக தமிழர் கூட கொடுக்க சம்பந்தமே இல்லாதெல்லாம் அதெல்லாம் உலகத்தின் உச்ச பிச்சை தீரி என்ன தெரியும் உங்களுக்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் அந்த ஹோட்டல் ஓனர் எவ்வளோ காசு வச்சுருக்கேன்னு கேட்குறேம்மா தம்பி என்ன என்ன தோசை வாங்கி தங்க இட்லி வாங்கி தீங்க பூரி வாங்கி தீங்கிற எவ்வளோ காசு வச்சுருக்கேன் ஓனர் கேட்பாரா சர்வர் கேட்பாரா கேட்க மாட்டேன் சாப்பிட்டு வந்து காசை கட்டி போகும்பார் சேலை எடுக்க போகுது லேடிஸு அப்படியே சேலை விரிக்கிறான் வீட்டுக்காரமாக கேட்குது சாயம் போகும்பான்னு ஏக்கா எட்டு போக கட்டுக்கா துவைக்கா காய போடுக்கா சாயம் போச்சுனா காசு வேணாம்க்கா எட்டு போகாங்கிறான் எட்டு போங்கிறாங்க நம்ம சினிமா எப்படி வாசல்லே காசை வாங்கிடுவோம் தம்பி தமிழ் இந்நூறுவா கொடுத்து போட போட போடன்னு இப்போ வெளியே ஓட்டணும்ல நானும் சன்னி லேவனும் கிஸ் பண்ணிக்கிற மாதிரி அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்களே சரி இல்லைனாலும் கேஸ் போட முடியுமா கேஸ் போட்டால் அவன் ஜெயிச்சுடுவானா சிங்கம் புலி பறந்த அட்டிக்கும் பத்து பைட்டுன்னு போடுறான் ஒரு பைட்டு இருக்காது காசு கேப்பானா பாடல் நினைத்தும் தேனாறு பாடல்கள் ஆறு தேன் சோட்டு எட்டு முட்டுங்கிறோம்ல ஏதோ ஒன்றும் இல்லை இல்ல எனக்கு காட்டு நோக்காருவானா புலி சிங்கத்தின் புளியையும் ஏற்றி விளையாடும் காட்சி அபூர்வ காட்சிகள் வெளியே போக சொட்டு உள்ளே போனால் ஒன்றுமே இல்லை ஆ காசை போடுவோம் கேப்பாணா கேட்க முடியாது கேட்குற ரூல்ஸே கிடையாது அவ்வளோ தான் நீ உள்ளே போய் பாரு இதுதான் வித்தியாசமான ஒரு உலகம் புரியுங்களா இதுதான் வித்தியாசமான உலகம் ஆக இந்த வித்தியாசமான உலகத்தில் நிறையா பேர் கொடுக்கையில் சாதாரண மனிதனை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும் புகழடைந்தால் பெரிய ஆளாக வந்தால் கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் தான் எல்லா பேரும் சிக்கனு மட்டனு கருவாடு பொங்கல் புளிச்சோறு சோறு சாம்பார் குழம்பு அந்த குழம்பு எல்லாம் ஒரு பதினாறு வகை இருபது வகையெல்லாம் சாப்பிட முடியாது சாப்பிட்டதுக்கப்புறம் கள்ள முட்டாய் எள்ளு முட்டாய் வரைக்கும்லாம் சாப்பிட முடியாது யாருக்கு கிடைக்குதே வேலைக்கு போகிறவங்க மார்க்கெட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது அப்படி சாப்பிடாதவங்க நிறையா பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம மட்டும் எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்க முடிஞ்ச அளவு செய்ய முடியாதுனாலும் லேசாக நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வாழ்க்கையை கடந்து போயிடுவோம் நம்மட்ட மட்டும் ஏன் கேட்குறாங்கன்னா தான் ஏன் கேட்குறாங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதனால் முடிய முடியாததை நம்ம சொல்லி கடந்து போயிடும் அவ்வளோதான் செய்யக்கூடிய வாய்ப்பு செய்வாங்கன்னு நமக்கு நம்பிக்கை கொடுத்த அந்த அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் நான் செய்வேன்னு உங்களுக்கு தெரியுமா என்கிட்ட கேட்குறீங்கள நான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுது அதே நம்மளுக்கு சந்தோஷமான விஷயந்தான் ஆக இந்த கண்டுக்கு கம்பி கட்டும் கதை தீபாவளி ரிலீஸ் ஆகுது படம் பாருங்கள் ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும் காமெடியாக இருக்கும் நட்டி சார் வேறு ஒரு டைமென்ஷனில் பார்ப்பீங்க முருகானந்திலருந்து இங்கே இருந்த நடிஞ்ச நடிகர்கள்லேருந்து இருந்து தொழில்நுட்ப கலைகள்லேருந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க ப்ளீஸ் நீங்கள் மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நல்லா இருக்கே பார்க்கலாமே கம்பி நல்லா கட்டியிருக்காங்களே பில்லர் நிற்கும் போல இருக்கே மேலே ஃபவுண்டேஷனை போட்டுடலாம் போல் மேலே ஆசை எழுப்பிடலாம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக போட்டு விட்ருங்க செகண்ட் இயர் நீ சொல்லித்தோ கம்பி நல்லா கட்டிட்டு அங்கோ நல்லா அந்த கட்டிட்டு அந்த பில்லரு அது நல்லாவே இருக்கும் அது வந்து அது பண்ணி வேணாம் அப்படி கட்டினாங்க கம்பி நான் பார்த்தேன் எங்கம்மா என்னாம்மா ஏமா இப்படி கம்பியாக வாங்கிட்டு வரல பிரியாணியாக வாங்கிட்டு வந்திருக்காரு காம்பியாங்க ஆக இந்த கதை இந்த படம் உங்கள் கையில் இருக்குது எழுத்தாளர் கல்கி சொன்னது போல் ஒரு நல்ல கதை நல்ல ஒரு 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 படைப்பு நன்றாக இருந்தால் அதை ஏழை எளிய கடைசி மக்களிடம் வரையும் கொண்டு சென்று விடுங்கள் அதிலிருந்து எதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்கள்னு எழுத்தாளர் கல்கி சொல்லியிருக்கார் இதில் நல்லதை நீங்கள் எழுதணும் குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள் ரவி சார் கூட சாயந்தரம் என்னை பார்த்து எனி டைம் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் சாயந்தரம் பார்த்து பர்சை வீட்டில் வச்சுட்டு இன்னும் ஏதாவது சொன்னார்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன் இல்லாட்டி ஜிபேவாகவே எதாவது பண்ணுங்கள் பத்து நிமிஷம் கூட பேசியிருக்கேன் ஐ லவ் யூ சார் தேங்க்யூ எல்லாம் படம் படம் பாருங்கள் படம் பாருங்கள் நன்றி வா நன்றி வா கம்பி கட்டின கதையை பார்த்த ஒரு ஃபீலிங் இருக்குண்ணா நீங்கள் பேசிட்டு போனதில் நன்றி ஸோ அடுத்ததாக இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக